பாதுகாப்பவரே பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த யூடியூப் வாயிலாக ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் கர்த்தர் கொடுத்த அந்த வாய்ப்பை நினைத்து மகிழ்கிறேன். இதிலே பங்கு பெறுகிற நீங்கள் உங்கள் நண்பர்களையும் உறவினர்களையும் இதிலே சந்தாதாரராக இணைத்து இந்த ஊழியத்திற்காக ஜெபித்து ஆதரிக்கும்படி உங்களை மிகுந்த அன்போடு கூட நான் நினைவுபடுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவே முழுமையானவர், முதன்மையானவர் என்கின்ற மையப்பொருளை வைத்து கொலோசியர் நிருபத்தை நாம் கற்று வருகிறோம். இந்த மையப்பொருளின் அடிப்படையிலே கொலோசியர் முதல் அதிகாரம் முதல் 5 வசனங்களை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். தேவனுடைய சித்தத்தினாலே பவுலடியார் தான் அப்போஸ்தலனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை தன்னை குறித்த அறிமுகமாக அவர் சொன்னதை நாம் முதல் வசனத்திலே சிந்தித்தோம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் அவருடைய விசுவாசிகளுடைய வாழ்க்கையில ஏற்பட வேண்டும் என்கிற பவுலடியாருடைய வாழ்த்தை நாம் சிந்தித்தோம். அதைத் தொடர்ந்து கொலோசே பட்டணத்திலே இருந்த விசுவாசிகளுடைய வாழ்விலே காணப்பட்ட விசுவாசம், அன்பு, நம்பிக்கையை குறித்த அவர்களுடைய குணநலன்களை பவுலடியார் கண்டு அதற்காக நன்றி செலுத்தி அவர்களை உற்சாகப்படுத்துகிறதை நாம் பார்த்தோம். இந்த நற்பண்புகளை இந்த கொலோசிய நிருபத்தினுடைய கொலோசிய திருச்சபையினுடைய நிறுவனர் என்று அழைக்கப்படுகிற அல்லது நினைவு கூறப்படுகிற எப்பாப்பிரா என்கிற ஊழியர் மூலமாக பவுலடியார் கேட்டு அறிந்தார் என்பதையும் நாம் இந்த கொலோசிய நிருபத்திலே கற்றுக்கொள்கிறோம். எப்பாப்பிராவின் மூலமாய் நிறுவப்பட்ட இந்த திருச்சபையிலே தவறான உபதேசங்கள் புகுந்த போது கிறிஸ்துவே முதன்மையானவர், முழுமையானவர் என்கிற மைய செய்தியை பவுலடியார் இந்த நிருபத்தின் வாயிலாக அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையில விசுவாசம் இருந்தது, அன்பு இருந்தது, நம்பிக்கை இருந்தது. இந்த விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இந்த மூன்றையும் அவர்கள் எப்படி பெற்றுக்கொண்டார்கள் என்பதை 6வது வசனம் நமக்கு சொல்லுகிறது. 6வது வசனத்தை படிக்கிறேன். அந்த நம்பிக்கை குறித்து நீங்கள் முன்னமே சத்தியவசனமாகிய சுவிசேஷத்தினாலே கேள்விப்பட்டீர்கள். அந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பரம்பி பலன் தருகிறது போல உங்களிடத்திலும் வந்து நீங்கள் அதை கேட்டு தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து உண்ட நாள் முதல் அது உங்களுக்குள்ளே பலன் தருகிறதாய் இருக்கிறது. இது ஒரு அருமையான திருவசனம் என்று நாம் சொல்லலாம். ஏனென்றால் கொலோசிய திருச்சபை உருவான வரலாற்றை மிக சுருக்கமாக அதே நேரத்தில் ஆண்டவருடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிற விதமாக இந்த வசனத்தை பவுலடியார் நமக்கு சொல்லுகிறார். ஒன்று, இந்த விசுவாசம், அன்பு, நம்பிக்கை இந்த மூன்றுமே சத்திய வசனத்தின் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கிறது என்பதை முதலாவதாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு ஆண்டவருடைய வார்த்தையோடு நம்முடைய தொடர்புகள் அல்லது ஐக்கியங்கள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்விலே விசுவாசம், அன்பு, நம்பிக்கை இவை மூன்றும் பெருகும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதை பவுலடியார் சொல்லும்போது சத்திய வசனமாகிய சுவிசேஷம், நற்செய்தி என்று சொல்லுகிறார். இந்த நற்செய்தி கொலோசை பட்டணத்தில் விசுவாசிகளை சந்தித்த போது, அதை அவர்கள் கேள்விப்பட்ட போது என்று சொல்லுகிறார். அதை அவர்கள் கேள்விப்பட்டார்கள். கேள்விப்பட்ட உடனே அவர்கள் என்ன செய்தார்களாம்? அதை கேட்டார்கள், அதை அறிந்து கொண்டார்கள், அதன் மூலமாய் அது பலன் தந்தது என்று சொல்லுகிறார்கள். அதை கேட்டார்கள். கேட்பதில் என்ன சிறப்பு இருக்கிறது என்று நாம் நினைக்கலாம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று ஆண்டவருடைய வார்த்தையை நாம் இந்த நேரத்தில் நினைவு கூற அழைக்கப்பட்டிருக்கிறோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். அப்படியானால் அதனுடைய அர்த்தம் என்ன? ஆண்டவர் சொல்லும்போது காதுள்ளவர்கள் எல்லாரும் கேட்கும் திறன் உடையவர்கள் அல்ல. யார் அதை கேட்டு அதை தங்களுக்குரியதென்று ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள்தான் கேட்கும் திறன் உள்ளவர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அப்படியானால் இந்த கொலோசை திருச்சபை மக்கள் அதை கேட்டார்கள், அதை தங்களுக்குரியதாக ஏற்றுக்கொண்டார்கள், அதை அறிந்து கொண்டார்கள். அறிதல் என்பது ஒரு ஆழமான ஒரு வார்த்தை. சரியான புரிந்து கொள்ளுதலை பெற்றுக்கொண்டார்கள். அந்த அறிதலின் மூலமாக அவர்களுடைய வாழ்விலே விசுவாசம், அன்பு, நம்பிக்கை பலன் தந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாமும் வேத வசனத்தை பல நிலைகளிலே இன்றைக்கு கேட்கிறோம். இன்றைக்கு தொடர்பு துறை வளர்ந்து விட்ட சூழ்நிலையிலே நாமும் ஆண்டவருடைய வார்த்தையை பல விதங்களிலே கேட்கிறோம். ஆனால் இந்த கேட்டதை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோமா? அது எனக்குரியது என்கின்ற புரிந்து கொள்ளுதலை பெற்றுக்கொள்ளுகிறோமா? அதை குறித்த புரிந்து கொள்ளுதலிலே வளரும் போதுதான் அது நமக்குள்ளே பலன் தருகிறது. ஆண்டவர் மேலுள்ள விசுவாசம், பரிசுத்தவான்கள் எல்லார் மேலுள்ள அன்பு, இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்த நம்பிக்கை நமக்குள்ளாக உருவாகும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்கும் போது அதை உங்களுக்குரியதாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது கொலோசை திருச்சபை விசுவாசிகளுடைய வாழ்விலே காணப்பட்ட நற்பண்புகள் உங்களுடைய வாழ்விலும் பலன் தரும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட நல் விளைவுகளை கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் இதை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவாய் தருவாராக. கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.
திறம் எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.